இந்திய நடிகையாக திகழும் நடிகை rashmika mandanna Kannada திரைப்படமான கீதா கோவிந்தம் என்ற திரைப்படத்தில் நடித்ததை அடுத்து ரசிகர்கள் மத்தியில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்து கொண்டார். இதை அடுத்து இவருக்கு தமிழில் நடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைத்தது. இந்நிலையில் இவர் கன்னடம், தெலுங்கு, தமிழ் போன்ற தென்னிந்திய மொழி படங்களில் நடித்ததோடு மட்டுமல்லாமல் பாலிவுட்டிலும் சில படங்களில் நடித்திருக்கிறார் rashmika. அந்த வகையில் பாலிவுட்டில் கடைசியாக இவர் நடித்திருந்த அனிமல் திரைப்படமானது உலக அளவில் நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. இவருக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு ரீச்சையும் கொடுத்தது அனிமல் படம். தற்போது Pushpa two, Rainbow, the girl, the girlfriend, Sikandar, Thamma போன்ற பாலிவுட், டோலிவுட், கோலிவுட் படங்களிலும் நடித்து வருகிறார் rashmika mandanna. Rayan திரைப்படத்திற்கு பிறகு தனுஷ் நடிப்பில் உருவாகி வரும் குபேரா படத்திலும் இவர் முக்கிய கேரக்டரில் நடித்து வருவதால் இந்த படத்தை எதிர்பார்த்து இருக்கிறார்கள் இவருடைய ரசிகர்கள். மேலும் புஷ்பா படத்தின் இரண்டாம் பகுதியின் டீசர் அண்மையில் வெளிவந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவு வரவேற்பை பெற்றது. இதில் இவருடைய நடிப்பு குறித்தும் பேசப்பட்டது. சமூக வலைத்தளங்களில் படுபிஸியாக இருக்கக்கூடிய நடிகை rashmika mandanna தற்போது சிவப்பு நிற சேலை அணிந்து வெளியிட்டிருக்கும் புகைப்படங்கள் ரசிகர்களின் கவனத்தை மிகவும் ஈர்த்துள்ளது. rashmika மந்தனாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.